நம்மையெல்லாம் உயர்ந்த ஒரு மாதமான ரஜப் மாதத்தில் ஹயாத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தான். சங்கையானவர்களே, இப்போது நாம் ஷஅபான் என்ற புனிதமான ஒரு மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நேற்று மாலை ஷஅபானுடைய பிறை தென்பட்டு விட்டது. இன்று ஷஅபானுடைய முதல் பிறையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் பிறையை பார்த்த உடனேயே ரமலானை அடைவதற்கும் ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் பரக்கத்தையும் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக துஆ செய்திருக்கிறார்கள். அப்படி அதிகம் நபி அவர்கள் துஆ செய்த ஒரு மாதம் கடந்து விட்டது. அதற்கு அடுத்த மாதத்தில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்தது ரமலான் என்ற முஃமின்கள் எல்லாம் எப்படி ஒவ்வொரு துறையில் இருப்பவருக்கும் ஒரு சீசன் இருக்கிறது. முஃமின் அல்லாஹ்விடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய சீசன் என்றால் அது ரமலானுடைய மாதம். அதையும் நாம் அடைய இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு ஷஅபானில் பரக்கத் செய்வானாக. ரமலானை ஆரோக்கியத்தோடு அடைந்து முழுமையாக அதில் நல்லறங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தின் மூலம் நமக்கு பல்வேறு நல்ல பண்புகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த தன்மைகள், எந்த பண்புகள், எந்த குணங்கள் எல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்தால் மனித வாழ்க்கை செழிப்பாகுமோ செம்மையாகுமோ, அப்படிப்பட்ட நல்ல குணங்களை ஒரு தடவைக்கு பல தடவை இது உங்களது வாழ்க்கையில் வர வேண்டும் என்று இஸ்லாம் பல்வேறு இடங்களில் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. சங்கையானவர்களே, அப்படி இஸ்லாம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லக்கூடிய பல குணங்களில் மிக முக்கியமான ஒரு குணம்தான் அமானிதம். அரபியில் அமானத் என்று சொல்லப்படும் அமானிதம் பேணுதல். அமானிதம் பேணுதல் என்றால் என்ன? அமானிதம் என்ற இந்த வார்த்தை சொல்வதற்கு மிக எளிதான சுருக்கமான வார்த்தை. ஆனால் இதனுடைய விளக்கங்கள் மிக நீண்ட நெடியதாக இருக்கிறது. நாம் சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உலமாக்கல் கிதாபில் இப்படி எழுதுகிறார்கள்: ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு பொருளை கொடுக்கிறார் அல்லது பாதுகாத்து வைக்குமாறு ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அந்த முஃமின் அந்த விஷயத்தை, அந்த பொருளை பாதுகாத்து வைக்க வேண்டும். அது பொருளாக இருந்தால் பாதுகாத்து எவர் கொடுத்தாரோ அவரிடத்திலே திரும்ப அதை நிறைவேற்ற வேண்டும். வார்த்தையாக இருந்தால் வாழும் காலம் வரை அதை வெளியே சொல்லாமல் பாதுகாக்க வேண்டும். இதற்கு பெயர் தான் அமானிதம்.
அல்லாஹு தாலா குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சொல்லுகிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும், நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு கட்டளையிடுகிறான், அன் துஅத்துல் அமானாத், நீங்கள் அமானிதங்களை கண்டிப்பாக நிறைவேற்றுங்கள். வஇதா ஹக்கம்தும் பைனன்னாஸ், நீங்கள் மனிதர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு சொல்கிறீர்கள் என்றால் ஃபஹ்குமு பில் அத்ல், நீதத்தோடு தீர்ப்பு சொல்லுங்கள். இன்னல்லாஹ நிஇம்மா யஇதுக்கும் பி, அல்லாஹு தாலா சொல்கிற இந்த உபதேசம் எவ்வளவு அழகானதாக இருக்கிறது. இன்னல்லாஹ சமீஉம் பஸீர், நிச்சயமாக அல்லாஹு தாலா நீங்கள் செய்பவற்றை கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். சங்கையானவர்களே, அமானிதம் என்பது எவ்வளவு உன்னதமானது. அல்லாஹு தாலா எப்படி தொழுங்கள் என்று கட்டளையிடுகிறானோ, நோன்பு வையுங்கள் என்று கட்டளையிடுகிறானோ, அதுபோன்று அல்லாஹ்வினுடைய ஒரு கட்டளை அமானிதங்களை நிறைவேற்றுங்கள். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், கது அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முஃமின்கள் சொன்ன அவர்களுடைய தன்மைகள் என்ன, அதை அல்லாஹு தாலா பட்டியலிடுகிறான். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், தொழுகையில் அவர்கள் பயபக்தியோடு பேணுதலோடு நிறைவேற்றுபவர்களாக இருப்பார்கள். இப்படி தொடர்ந்து அந்த வசனத்தில் வருகிறது, வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். அந்த வெற்றியடையக்கூடிய முஃமின்களின் தன்மைகளில் ஒரு தன்மை, அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய அமானிதங்களையும் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். எனவே சங்கையானவர்களே, ஒரு முஃமின் வெற்றி அடைந்தவர், ஒரு பரிபூர்ணமான முஃமின் என்பதற்கு அடையாளமே அவரிடத்தில் இந்த தன்மைகள் எல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதனாலதான் ஹசரத் லுக்மானுல் ஹக்கீம் குர்ஆன்லேயே தனி ஒரு அத்தியாயம் வருகிறது, சூரத்து லுக்மான். லுக்மான் என்ற அந்த மாபெரும் அறிஞர், அவரது பெயரால் அல்லாஹு தஆலா தனி ஒரு சூறாவையே இறக்கி வைத்திருக்கிறார். அவர் நபி அல்ல, அவர் மிகச்சிறந்த ஒரு இறை நேசர். ஆனால் அவருடைய பெயரிலேயே அல்லாஹு தாலா ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறான் என்றால் அவர் எவ்வளவு சிறப்பு மிக்கவராக வாழ்ந்திருப்பார். அவருக்கு அல்லாஹு தாலா நிறைய கல்வி ஞானங்களை, நிறைய அறிவு செல்வங்களை அல்லாஹு தாலா கொடுத்தார். ஒரு நாள் அவரிடத்துல ஒரு மனிதர் கேட்டாராமா, காரணம் என்னன்னா, அந்த லுக்மான் அப்படிங்கிற ஒரு பெரிய வசதியுள்ளவரோ அல்லது அந்த ஊரிலேயே பேசப்படுகிற அளவுக்கு பிரபல்யமானவரோ எல்லாம் இல்லை. அவர் ஒரு நீக்ரோ, கருப்பின அடிமை, அவர் சாதாரண கூலி வேலை செய்யக்கூடியவர். அப்படியுள்ள ஒரு ஆளுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஞான ஊற்றுக்களாகவும் பல மனிதர்களுடைய அறிவு கண்களை திறக்கக்கூடியவைகளாகவும் இருந்தன.
அதனால ஒருத்தர் ஆச்சரியமா கேட்டாரம்மா, எப்படி உங்களுக்கு இவ்வளவு அறிவு ஞானங்கள் கிடைச்சது, அதுக்கு என்ன காரணம்? ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று விஷயங்களை சொன்னாங்களாமா. சொன்னாங்க, நான் எப்பொழுது பேசினாலும் உண்மையை மட்டும்தான் பேசுவேன், வாக்குறுதி கொடுத்தால் அமானிதம் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டால் அதை நிறைவேற்றுவேன். மூன்றாவதா சொன்னாங்க, பயனற்ற தேவையில்லாத விஷயங்களில் நான் ஈடுபடுவது கிடையாது. இந்த மூன்று தன்மைகள் தான் என்னுடைய இந்த அறிவு ஞானங்களுக்கு காரணமாக அமைந்தது. அப்ப யாரு அமானிதம் பேணக்கூடியவராக இருப்பாரோ அவருக்குத்தான் அல்லாஹு தாலா மறைவான ஞானங்களை வழங்குகிறான். அதனாலதான் ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள், நம்ம ஒரு ஹதீஸை படிக்கிறோம், உதாரணமா இப்ப சொன்ன ஒரு ஹதீஸ், யாரிடத்தில் அமானிதம் பேணுதல் இல்லையோ அவரிடத்தில் ஈமான் இல்லை. நபி அவங்க சொன்ன ஒரு ஹதீஸ், அடுத்து அவங்களிடத்திலிருந்து நபியிடத்திலிருந்து சகாபாக்கள் கேட்டாங்க, சகாபாக்களிடத்திலிருந்து தாபியின்கள் கேட்டார்கள். இந்த விஷயத்துக்கு தான் ஹதீஸுடைய அந்த தொடர், அறிவிப்பு தொடர் என்று சொல்வார்கள். அந்த அறிவிப்பு தொடரில் வருகிற போதே எவர் அமானிதம் பேணக்கூடியவராக இருப்பாரோ, பொய் பேசாமல் உண்மை பேசக்கூடியவராக இருப்பாரோ, அவருடைய ஹதீஸ்களை மட்டும்தான், அவர் அறிவிக்கிற ஹதீஸ்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனாலதான் தனி ஒரு கிதாபே இருக்குது, அறிவிப்பாளர்கள் பற்றிய செய்திகள். ஒவ்வொருத்தர் பேரையும் அவர் பேரை போட்டு அவருடைய வாழ்க்கை எப்படி, யாரிடத்தில் பொய் பேசும் தன்மை இருக்கிறதோ, அமானிதத்தில் பேணுதல் இல்லையோ, கடைசியில கோடிட்டு காட்டிடுவாங்க, இவர் பொய் பேசக்கூடியவர், அமானிதம் பேணாதவர். சங்கையானவர்களே, ஹதீஸ் அறிவிப்பாளர்களில் யாரெல்லாம் இந்த தவறுகளை செய்கிறார்களோ அவர்களுடைய ஹதீஸ்கள் ஏற்றுக்கொள்ள தகுந்தது கிடையாது. ஆக சங்கையானவர்களே, அமானிதம் என்பது அவ்வளவு உயர்ந்த ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அமானிதம்னா எதுலையெல்லாம் அமானிதம் வரும்? குர்ஆன் அல்லாஹ் தஆலா இந்த தீனை, இந்த மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை என்னன்னா அமானிதம்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், இன்னா அரல்னல் அமானத அல சமாவாதி வல் அருள். இந்த தீனுல் இஸ்லாம், இந்த மார்க்கம், இந்த குர்ஆனை நாம் வானத்தில், பூமியின் மீது, மலைகளின் மீது இறக்குவதாக நாம் நாடியிருந்தோம். ஃபஅபைன, ஆனால் அவைகளெல்லாம் மறுத்து விட்டன. அஷ்ஃபக்ன மின்ஹா ஹமலகல் இன்சான், இந்த அமானிதத்தை, இந்த குர்ஆனை, இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை மனிதன் ஏற்றுக்கொண்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். எனவே சங்கையானவர்களே, நாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம், முஸ்லிம்களுடைய வயிற்றில் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு கிடைத்த இந்த ஈமான், நமக்கு கிடைத்த இந்த இஸ்லாம், இதுவும் அமானிதமாகும். அமானிதத்தை நிறைவேற்றுறதுன்னா எப்படி? இந்த இஸ்லாம், இந்த தீன் நமக்கு என்ன சொல்லுகிறதோ அதன்படி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் மார்க்கம் நமக்கு கிடைத்ததற்கு நாம் செய்கிற அமானிதம். உடல் உறுப்புகள் அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு தரப்பட்ட அமானிதங்கள், அதை ஆகுமான வழியில் செலவு செய்ய வேண்டும். ஒருவருக்கு செல்வம் தரப்பட்டிருக்கிறதா, இதுவும் அல்லாஹ்வுடைய அமானிதம். அந்த செல்வத்தை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியில், நல் வழிகளில் அந்த மனிதன் அந்த செல்வத்தை செலவு செய்ய வேண்டும். அல்லாஹுவுக்கு பிடிக்காத ஆடம்பரமான விஷயங்களில், அல்லாஹுவை கோபமூட்டக்கூடிய விஷயங்களில் அந்த செல்வத்தை மனிதன் செலவு செய்யக்கூடாது. குழந்தைகள் அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்ட அமானிதங்கள், அவர்களை எப்படி அவர்களுக்கு நாம் உலகத்துடைய அறிவுகளை தருகிறோமோ அதுபோன்று மார்க்கப்பட்டுள்ளவர்களாக நல்லவர்களாக வளர்க்க வேண்டும். இதுவும் ஒரு அமானிதமாக இருந்து கொண்டிருக்கிறது. சங்கையானவர்கள், இப்படி அமானிதம் என்ற இந்த வார்த்தை, இதனுடைய விரிவாக்கம் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்புதாரிகள், பொறுப்பு தரப்பட்டவர்கள். வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, ஒவ்வொரு பொறுப்பு தட்டவர் தரப்பட்டவரும் அவரது பொறுப்பு பற்றி அவர் அதை எப்படி நிறைவேற்றினார் என்பது பற்றி மறுமையில் விசாரணை செய்யப்படும். சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, ஒரு தலைவர் தனது கூட்டத்தார்களுக்கு பொறுப்புதாரி. ஒருத்தர் என்னங்க, ஒருத்தர் முத்தவல்லியா இருக்கிறாரு, தலைவரா இருக்கிறாரு, அல்லது ஒரு பொறுப்பு தரப்பட்டவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு கீழ் இருக்கிற பிரஜைகள் விஷயத்தில் அவர்தான் பொறுப்புதாரி. அல்லாஹ் அவரிடத்தில் கேட்பான். ஒரு கணவன் தன்னுடைய குடும்பத்தின் மீது பொறுப்புதாரி. மனைவி மக்களை மனைவி மக்களோடு அவர் எப்படி நடந்து கொண்டார், அவர்களுக்கு நல்லதை அவர் எப்படி சொல்லி இருக்கிறார் என்பது பற்றி மறுமையில் விசாரணை செய்யப்படும். ஒரு பணியால் வேலையால் இருக்கிறார் என்று சொன்னால் அவரது முதலாளியினுடைய செல்வத்துக்கும் பொருளுக்கும் அவர்தான் பொறுப்புதாரி. ஒரு மனைவி கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் அவள்தான் பொறுப்புதாரி. இப்படி அமானிதம் என்ற இந்த வார்த்தை விரிவாக சென்று கொண்டே இருக்கிறது.
சங்கையானவர்களே, நமக்கு தரப்பட்ட ஒவ்வொன்றையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமானிதம், அதை சரியான முறையில் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், இந்த கடமைகளுக்கெல்லாம் ஹுகூக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள். இதை பற்றி உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இதுவும் அல்லாஹுவால் தரப்பட்ட அமானிதம், இதை நீங்கள் சரியாக நிறைவேற்றுங்கள். நம்ம சரியா செய்யல, மார்க்கத்தை சரியாக பின்பற்றவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வஇன் ததவல்லவ், நீங்கள் இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு வேறு வழியில் நீங்கள் நடந்தீர்கள் என்றால் உங்களை விட வேறு ஒரு கூட்டத்தை நாம் கொண்டு வருவோம், அவர்கள் உங்களை விட சிறப்பாக செயல்படுவார்கள். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் இதுவும் அமானிதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து ஹுகூக்குல் இபாத், அடியார்கள் அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் இதுவும் அமானிதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்தில் இரண்டு விதமான நீதிமன்றங்கள் இருக்கும். முதல் நீதிமன்றத்தில் ஹுகூக்குல்லா, அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் சம்பந்தமாக விசாரணை செய்யப்படும். நம்ம எப்படி தொழுதோம், நம்ம நோன்பு சரியா வச்சோமா, செல்வம் இருந்தால் ஜகாத்தை நிறைவேற்றினோமா, ஹஜ்ஜு செய்தோமா என்று அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் பற்றி விசாரணை நடக்கும். அதுல ஒருத்தர் குறை செஞ்சிருந்தாருன்னா அல்லாஹ் அதை மன்னிச்சிட்டாருன்னா அவருக்கு மன்னிப்பு கிடைத்து விடும். அல்லது அதுல ஒருத்தர் குறை செஞ்சிருக்கிறாரு, ஃபர்லுகளில் குறை இருந்தால் நஃபில்களை கொண்டு அந்த குறை நிறைவு செய்யப்படும். நஃபிலும் இல்லை, அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னா அவருக்கு மன்னிப்பு. இன்னொரு நீதிமன்றம் இருக்கும், ஹுகூக்குல் இபாத், அடியார்கள் அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள். இதுல ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு செய்ய வேண்டிய விஷயங்களில் ஏதாவது குறை செய்திருந்தார் என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். முதலில் யாருக்கு ஒரு மனிதன் குறை செய்தானோ அந்த மனிதன் மன்னிக்காத வரை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். எந்த அளவு ஹதீஸ்ல வருது, இந்த உலகத்தில் கொம்பில்லாத ஒரு ஆடு கொம்புள்ள ஒரு ஆட்டை முட்டி இருந்தாலும் நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா கொம்பில்லாம முட்டு வாங்குச்சு அந்த ஆட்டுக்கு அல்லாஹ் கொம்பை கொடுத்துருவான். எந்த ஆடு கொம்போடு முட்டியதோ அதனுடைய கொம்பை அல்லாஹ் புடுங்கிவிட்டு உலகத்துல எப்படி முட்டுச்சோ அதே மாதிரி அல்லாஹ் முட்டை வைப்பான். நம்ம சங்கையானவர்களே, மண்ணோடு மண்ணாக போகக்கூடிய ஐந்தறிவு ஜீவராசிகளிடத்திலேயே அல்லாஹ் இவ்வளவு கடுமையாக நடந்து கொள்வான் என்று சொன்னால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு குறை செய்திருந்தான் என்று சொன்னால் அந்த மனிதன் மன்னிக்காத வரை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். எனவே சங்கையானவர்களே, அமானித தன்மை என்பது நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். ஒருத்தர் நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் ஒரு பொருளை கொடுக்கிறார், கொடுத்து இதை பாதுகாப்பா வச்சிருங்கன்னு சொல்லிடுறாரு. சொன்ன பிறகு அவருக்கு ஏதாவது ஆயிருது, அல்லது அவர் மௌத்தாயிடுறார், அல்லது நோய்வாய்ப்பட்டு விடுகிறார் என்று சொன்னால், அந்த பொருளை அமானிதமாக பெற்றவர் பாதுகாத்து வைத்து அவர் ஹயாத்தோடு இருந்தார் என்றால் அவரிடம் கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவருடைய வாரிசுதாரர்களிடத்தில் அதை ஒப்படைக்க வேண்டும். சங்கையானவர்களே, இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தில் மரியாதையோடு வாழ்ந்தார்கள், அரசர்களாக இருந்தார்கள், கண்ணியவான்களாக வாழ்ந்தார்கள். அதற்கு காரணம் அவர்களிடத்தில் இருந்த இந்த அமானித தன்மைகள் தான். இந்த மாதிரியான நேர்மையான விஷயங்கள், நாணயமான அவர்களுடைய நடைமுறைகள் தான் அவர்களை இந்த உலகத்தில் உயர்த்தி காட்டியது. இன்னைக்கு கை சேதமான ஒரு விஷயம், அந்த அமானிதம் என்ற அந்த தன்மை எங்கிருக்கிறது என்று தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவியை நம்பாத சூழ்நிலை, சகோதரர்கள் தங்களுக்குள் நம்பாத சூழ்நிலை, தந்தை மகனை நம்பாத சூழ்நிலை. காரணம் அமானிதம் என்ற அந்த விஷயம் என்று இல்லாமலாகிவிட்டது. எனவே சங்கையானவர்களே, அமானிதம் பேணுபவர்களாக நாம் ஆக வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பேசிய அதிகமான பயான்களில் இந்த வாசகத்தை நபி அவர்கள் சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். லா ஈமான லிமல்லா அமானத லஹு, எவரிடத்தில் அமானிதம் பேணும் தன்மை இல்லையோ அவரிடத்தில் ஈமானே இல்லை என்ற இந்த வாசகங்களை சொல்லாமல் நபி அவர்கள் எந்த பயானையும் பேசியது கிடையாது. அதனாலதான் ஜும்மாவுடைய ஹுத்பாவுல கூட பாருங்க, இந்த வசனத்தை ரெண்டாவது ஹுத்பாவுல கண்டிப்பா ஓதணும். இன்னல்லாஹ யஅ்முரு பில் அத்லி வல் இஹ்சான், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அமானித தன்மையையும் நீதத்தோடு நடந்து கொள்வதையும் ஏவுகிறான் என்ற அந்த வசனத்தை ஒவ்வொரு ஜும்மாவுடைய ஹுத்பாவிலும் ஓதப்படுகிறது. எனவே சங்கையானவர்களே, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அமானிதம். இன்னும் ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறார். அப்படி பேசுகிற போது ஒன்று அவர் சொல்லுகிறார், இது அமானிதம், இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னா யார் கேட்டாரோ அதை வெளிப்படுத்தக்கூடாது. இன்னொன்று இருக்குது, அவர் ஒரு விஷயத்தை பேசுகிறார். பேசும்போது அங்கும் இங்கும் திரும்பி திரும்பி பார்க்கிறார், என்ன வேற யாரும் கேட்டக்கூடாது. அந்த விஷயத்தை சொல்லி முடித்து விடுகிறார். ஆனா இதை பாதுகாத்துக்குங்கன்னு அவர் வார்த்தையில சொல்லல. ஆனால் அவருடைய அந்த இஷாராக்கள், அவருடைய சைக்கிணைகள், அவர் அங்கும் இங்கும் பார்த்தது. நபியவங்க சொன்னாங்க, இதுவும் அமானிதம், இதை பேணுதலாக பாதுகாக்க வேண்டும். எனவே சங்கையானவர்களே, அமானிதம் என்பது மிக உயர்ந்த ஒரு தன்மை. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறாங்க. அது திடீரென்று அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு வந்த ஒரு கட்டளை. இன்னொன்று, அவங்களுடைய உயிருக்கும் மக்காவுல பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால அல்லாஹ் கட்டளை இடுகிறார், மக்காவை விட்டு நீங்க மதீனாவுக்கு போயிருங்க. ஆனால் நபி அவர்கள் அந்த மக்காவில் வாழ்ந்த போது மிக நீளமானவர், அமீன், நம்பிக்கைக்குரியவர் என்று மக்களால் போற்றப்பட்டவர்கள். அதனால் நிறைய நபர்கள் தங்களது பொருள்களை, தங்களது சொத்துக்களை நபி அவர்களிடத்துல கொடுத்திருந்தாங்களாமா, பாதுகாப்பா வச்சிருங்க, வாங்கிக்கிறோம். நபி அவர்கள் இப்பொழுது உடனே மதீனாவுக்கு கிளம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன செஞ்சாங்க? ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து யாராரது என்னென்னு சொல்லி அந்த குறிப்புகளை, அந்த விவரங்களை சொல்லி சொன்னார்கள். இதையெல்லாம் உரியவர்களுக்கு நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகுதான் நீங்கள் மதீனாவுக்கு வர வேண்டும். சங்கையானவர்களே, அமானிதம் பேணுதல் என்பது எவ்வளவு உயர்ந்த விஷயமாக இருந்திருந்தால் நபி அவர்கள் இக்கட்டான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில கூட என்னால முடியாது அப்படின்னு சொல்லி விடல, அதற்குண்டான அந்த விஷயங்களை செய்துவிட்டு நபி அவர்கள் சென்றார்கள். எனவே சங்கையானவர்களே, பொருள் ரீதியாக அமானிதம் என்றால் அதையும் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம கேள்விப்படுற அக்கா தங்கச்சி, அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, நகையை கழட்டி ஆஸ்பத்திரிக்கு போகும்போது கொடுக்குறாங்க தங்கச்சி கிட்ட. பார்த்தா அக்கா மவுத்தாயிட்டாங்க, தங்கச்சி சொல்றாங்க எங்கிட்ட நகையே கொடுக்கல. இது எவ்வளவு பெரிய மோசடி. இந்த மாதிரி நிறைய இன்றைக்கு குடும்பங்களில் பிளவுகள், பிரச்சனைகள் எல்லாம் காரணம் என்னன்னா அமானிதத்தில் நேர்மையாக நடக்காத அந்த தன்மைகள் தான். எனவே சங்கையானவர்களே, நாம் அமானிதத்துடைய விஷயங்களில் மிகவும் நீதத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். கடைசியா ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஹசரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை, மிகப்பெரிய ஒரு தாபி அவர்கள். ஹசரத் உமர் அலி அல்லாஹ் அவங்களுடைய பரம்பரையில வந்தவங்க. அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் எழுதும் போது சொல்வார்கள், இரண்டாவது உமர். எப்படி உமர் அலி அல்லாஹ் நீதமா நடந்தாங்களோ அது போன்று ஹசரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களும் அவங்க பரம்பரையில வந்தவங்க இரண்டாவது உமரை போல நீதத்தோடு நடந்தார்கள். அவங்க ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அப்படி ஜனாதிபதியா இருக்கும்போது அலுவல்கள் காரணமாக அதிகமா அவங்களால குடும்பத்தோடு நேரத்தை செலவிட முடியவில்லை.
ஒரு நாள் அவங்களுடைய மனைவி தன்னுடைய கணவரை பார்க்கறதுக்காக அந்த அறை ஆபீஸ் ரூமுக்கு வர்றாங்க. வந்தா விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கெல்லாம் அந்த ஜைத்தூன் எண்ணெய் விளக்கு தான் எரியும். வந்தாங்க, மனைவி அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாங்க. சொன்னோடனே ஜனாதிபதி என்ன பண்ற, விளக்கு அணைச்சிடுறாரு. விளக்கு உடனே ஆஃப் பண்ணிடுறாரு. அந்த அம்மாவே பல நாள் கணவர் வரலையேன்னு சொல்லி என்னன்னு விசாரிக்கலாம்னு வர்றாங்க. இப்படி நடந்த உடனே ஒரு கோபம் வந்துடுது அந்த அம்மாவுக்கு. நான் நீங்க பல நாள் வீட்டுக்கு வரல, அதை விசாரிக்க வர்றேன், இப்படி பண்றீங்களே. அப்ப உடனே அவங்க சொன்னாங்களாமா, இல்ல இல்ல, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, இந்த விளக்கில் எரிகிற இந்த எண்ணெய் பைத்துல் மாலுக்கு சொந்தமானது, இது வந்து பொது சொத்தில் உள்ள அந்த காசில் வாங்கிய எண்ணெய், இந்த எண்ணெயின் மூலம் எரிகிற இந்த விளக்கின் வெளிச்சத்தை அது சார்ந்த விஷயங்களுக்குத்தான் பயன்படுத்த வேண்டும். இப்ப நீ நானும் பேசுறமே, இது நம்முடைய குடும்ப விஷயம், இது நம்முடைய தனிப்பட்ட விஷயம், இதில் இந்த விஷயத்தை செலவு செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். சங்கையானவர்களே, சொல்லக்கூடிய விஷயம் அவர்களுடைய கை எவ்வளவு சுத்தமாக இருந்தது என்பதற்கு இது ஒரு சிறிய உதாரணம். அமானிதம் பேணுதல் என்று சொன்னால் இதுதான். அங்க யாரும் பார்க்க போறதில்லை, அப்படி பயன்படுத்தினாலும் அது கூடும், அது ஒரு பெரிய பாவமோ தப்போவெல்லாம் இல்லை. இருந்தாலும் அந்த மா மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருந்த பேணுதலை நாம் பார்க்கிறோம். சின்ன தப்பு கூட நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் செய்ய மாட்டோம் என்று வாழ்ந்தார்கள். எனவே சங்கையானவர்களே, ஒரு முஸ்லீம் என்று சொன்னாலே அவர் அமானிதம் பேணக்கூடியவராக இருப்பார். அது சொல்லாக இருந்தாலும் அது ஒரு செயலாக இருந்தாலும், நான் இன்ன இடத்திற்கு இந்த நேரத்தில் வருகிறேன் என்றால் அந்த இடத்திற்கு சென்று விட வேண்டும். ஒரு பொருளாக இருந்தாலும் அதை உரிய முறையில் பாதுகாக்க வேண்டும். நபி அவர்கள் சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொன்னார்கள், எவரிடத்தில் அமானிதம் பேணும் தன்மை இல்லையோ அவரிடத்தில் ஈமானே இல்லை. எனவே சங்கையானவர்களே, அமானிதம் பேணுபவர்களாக நாம் ஆக வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட உயர்ந்த நல்ல குணத்தை நம் அனைவருக்கும் நசீபா.